ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, உனக்கான எதிர்காலத்தை உருவாக்கு. காற்றில் போராடும் மரங்களே உலகில் வேரூன்றி நிற்கின்றன. எதற்கு இந்த கவலை? உன் வாழ்வில் நீ நிலைத்து நிற்கத்தான் இத்தனையும் செய்தேன். இத்தனை அனுபவமும் உன் வாழ்வில் இனிவரும் நன்னாட்களை கையாளவே. பொறுத்திரு, காலம் நம் கையில். என் ஆசிர்வாதம் என்றும் உனக்கு உண்டு. என் பார்வையில் தான் நீயும் உன் குடும்பமும் இருக்கின்றீர்கள். எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் ஆரம்பியுங்கள். வெற்றி உங்களை தேடி வரும். நடந்ததை நினைத்து வருந்தியது போதும். நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இரு. கலங்கி நிற்காதே. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். நீ இழந்தது அனைத்தையும் இருமடங்காக உன் கரங்களில் கொடுப்பேன். அதனால் நடந்தது எண்ணி கவலைப்படாமல் இனி நினைத்தது அனைத்தும் நான் நடத்தி தருவேன் என்று நம்பிக்கை கொள். அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். உன் கர்மத்திலிருந்து விடுபட பிறரின் பசியை போக்கு. முடிந்தவரை அன்னதானம் செய். அதன் பலன் உன்னை மட்டுமல்லாமல் உன் வருங்கால சந்ததிகளையும் காக்கும். உனக்கான தவம் முடிய உள்ளது. நான் என் கண்களை திறந்து உனக்கு பல வரங்களை அளிக்க உள்ளேன். கலங்காதே. உன் வாழ்வில் பல அற்புதங்களை நிகழ்த்தப் போகின்றேன். உன் பொறுமைக்கு நான் கொடுக்கும் பரிசு இது. உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. நீயாக என்னை தேடி வரவில்லை, வரவும் முடியாது. நான் வரவழைத்தேன். மற்றவர்கள் மத்தியில் நீயும் பெரும் செல்வந்தராய் வாழப்போகின்றாய். இப்போது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டங்களும் நிரந்தரமில்லாதவை. கவலை வேண்டாம். விரைவில் உன் நிலை மாறும். நான் மாற்றி அமைப்பேன். திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை. இக்கலியுகத்தில் மாயையின் பிடியில் சிக்கி கர்மாவினால் இன்னல் படும் உனக்கு என் திருவடி தவிர வேறிடம் ஏது? உன் கஷ்டங்களை என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு. அனைத்தையும் நான் சரி செய்வேன். உன் வீட்டில் இப்போது சுபகாரியம் நடக்குமா என கவலைப்பட்டு கொண்டு இருக்கின்றாய். நிச்சயம் நடக்கும். என் ஆசியோடு அனைத்தும் நிறைவேறும். நம்பிக்கையோடு முயற்சி செய். உனக்கு துணையாக உன் அருகில் நான் இருக்கின்றேன். உனக்காக நான் அனைத்து தடைகளையும் தகர்த்தெறிவேன். என் தரிசனம் கிடைக்காதா என பல நாட்களாக ஏங்கிய உனக்கு என் தரிசனம் நிச்சயம் கிடைக்கும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.